பெருசு கொரட்டை பாரு. தூக்கம் வருதியா? எருமை மாதிரி உருவுற, பயந்து போயிட்டியா நானு? எந்திரியா, தூக்கத்தை பாரு. பொழுது இன்னும் இறங்கலையே. தூத்த எதுவும் விழுகுமோ? பெருசு வேற நல்லா தூங்குது. பெருசை எழுப்பிவிட்டு நம்ம சத்த கண்ணை அசருவோம்.
ஏ மாப்பிள்ளை, பெருசு தூங்கிடுச்சியா? அது தட்டிப்பைய தான் முடிச்சிருக்கேன். பார்த்து வாயா, பதறாம வா. ஆடு களைஞ்சிராம, ஆடு களைஞ்சா மாட்டிக்குவோம். பார்த்து வாயா. ஏய், பார்த்து சத்தம் இல்லாமல் வா. பைய பைய பைய. அப்படிதான், அப்படியே பதுங்கு பதுங்கு, போ போ. மாப்பிள்ளை மாப்பிள்ளை, ஏய் பிடியா மத்தியா, பிடியா மத்தியா, ஆடு தட்டு வந்துருக்கு மத்தியா, மத்தியா மத்தியா.
பேசாமரியா, பேசாமரியா.
ம் ஏ மாப்பிள்ளை, வாயா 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 வாயா, உள்ளே போங்க.
சித்தப்பு எந்திரியா, ஏ எந்திரியா.
டேய், ஏண்டா நரி மாதிரி உளற?
ஏய் சித்தப்பு, அடுத்த வழியில் ஆடு மேய்ஞ்சா ஆடா வந்து விழுக போகுது. நம்ம தான் நாளை காலையில் காலை கும்பிட்டு விழுகணும். எந்திரியா, எனக்கு தூக்கம் வருது.
அதான் நீ இருக்கல்ல,
ஏய், ஒன்னதான் ஊரே நல்லா கெட முழிப்போம்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன முழியா, நான் சத்த தூங்கிக்கிறேன்.
இவெல்லாம் என்னண்டு பொழைக்க போறானா?
நல்லா தூங்குறாங்க. கொளுத்த கடாயா தூக்கிடணும். வாயா வாயா வாயா.
ஆத்தா காளியாத்தா, ஆத்தி எப்பா ஆத்தாடி, வானஞ்சுத்தி ஒத்த வெள்ளிய காங்களையே, சண்டாள பைய வெள்ளனை எழுப்பி விட்டானே.
யோ மாமா, பெருசு இங்கிட்டு தாயா வரையா, பதுங்கியா பதுங்கியா.
என்னமோ சத்தம் கேக்குதே, தாளையுத்து தண்ணி சத்தம் மேளங்கொட்டுற மாதிரி கேக்குதே. வெள்ளனை எழுப்பி விட்டேன். இந்த பக்கம் ஏதோ சத்தம் கேக்குதே.
மாப்பிள்ள, இந்த கிழவனை சாதாரணமாக நினைக்காதயா. சுத்துப்பட்டியிலே இந்த ஆள் மாதிரி கிடமுழிக்க ஆளே இல்லையா. பதுங்கியா பதுங்கியா பதுங்கியா.
தூக்கம் இன்னும் கண்ணை கட்டுதே. சரி, பாலையாவது வீச்சுவோம், ஆட்டை பிடிச்சி காப்பியாவது போட்டு குடிப்போம். எப்பே ஆத்தா, ஐய, இதுவும் போச்சா? இனி வர காப்பி தான் போட்டு குடிக்கணும். சரி ஆத்தா, இது ஆடா கழுதையா இந்த உத உதைக்குது? என்னடா இது, நேத்து இம்பிட்டு தூத்த விழுந்துச்சு, அதுல வாரு இந்த செத்த பிடிக்க மாட்டேங்குது. கடைசி குச்சி பொருத்தி பார்ப்போம். பத்திக்கிச்சு. அப்பாடா, இம்புட்டு சுடு தண்ணி கிடைக்கும். அந்த பயலுக்கு இம்புட்டு சுடு தண்ணியை சேர்த்து வைப்பான். அவன் எந்திரிச்சு குடிச்சிட்டு போறேன். இந்நேரம் பேச்சு மட்டும் இருந்திருந்தா இந்த ஆடு மாதிரி நாங்களும். பேச்சு, ஏய் இந்தாப்புல நில்லுப்புல, என்னைய குஞ்சாலின்னு கூப்பிட்ட குண்டக்க மண்டக்க ஆகி போயிரும்.
குஞ்சாலிய குஞ்சாலின்னு கூப்பிடாம பெருச்சாலின்னா கூப்பிடுவாங்க. அட போயா.
ஐத்த மகளே, என்னடி சொன்ன? என்னாச்சு? ஆடெல்லாம் செதறி ஓடுது, என்னன்னு தெரியலையே.
ஆடு ஒன்று குறையுதே. ஒரு ஆட்டை காணமே. அந்த காளியாத்தா கோயிலுக்கு நேர்ந்து விட்ட கடாவை தூக்கிட்டாங்களோ? ஆத்தா, அந்த ஆட்டை தான் காணோம். ஐயோ, களவாணி பயல்கள் தூக்கிட்டு போயிட்டாங்களா? ஆத்தா, என் மகன் மருமக நல்லா இருக்கணுமே, நீ தான் காப்பாத்தணும். அந்த ஆட்டை தான் காணோமா? தெரியலையே, அதுதான் போல. ஐயோ அம்மா, நான் என்ன செய்வேன்? ஒருவேளை அந்த கட்டையனா இருப்பானோ? இருக்காதே, அவன் சொந்தக்காரன்ல, அப்படி செய்ய மாட்டான். அந்த மொக்கச்சாமியா இருப்பானோ? அவன் சித்தப்பு சித்தப்புன்னு சுத்திக்கிட்டே இருந்தானே, அவனும் இருக்காதே, எவன் தூக்கி இருப்பான்? இன்னும் 2 நாள் தானே இருக்கு பொங்க வர்றதுக்கு. சாதி சனத்துக்கெல்லாம் சொல்லி விட்டேனே, விடிய போகுதே. நடந்தது தெரியாம இந்த பைய வேற தூங்கிட்டு இருக்கானே. விடிஞ்சிட்டா ஆள் நடமாட்டம் ஆயிரும், கால் தடத்தை வேற கண்டுபிடிக்க முடியாதே. டேய் மகனே, தூங்குறையாடா, எந்திரா.
என்ன இந்நேரத்தில் மழை பெய்யுது? எப்பயும் இல்லாம மழையும் இல்லை. ஏ சித்தப்பு, என்ன ஓமாட்டில் தண்ணியை ஊற்றிக்கிட்டு இருக்க? தூங்க வேணாமா?
குலசாமிக்கு நேர்ந்து விட்ட ஆடை தூக்கிட்டு போயிட்டாங்கடா.
என்னையா சொல்ற?
ஏய், ஆட்டை தூக்கிட்டு போயிட்டாங்கடா.
என்ன சித்தப்பு சொல்ற? எவன் தூக்கிட்டு போயிருப்பேன் சித்தப்பு?
இவன் என்ன தெரியும், வந்துவாரு.
என்ன சித்தப்பு இப்படி சொல்ற?
டேய், ஆட்டை காணோம்.
வா சித்தப்பு, எவனா இருந்தாலும் நீங்க விடக்கூடாது, பிடிச்சு போடணும். நீ தான் எவன் தடத்தை பார்த்தாலும் சொல்லி புடுவில்லை சித்தப்பு. எந்த ஒரு காரன் காலையில பார்த்து புடு. வா, இன்னைக்கு விடக்கூடாது, வா போமா. பொங்க வந்துருச்சு, ஆட்டக்கானா, சொந்த வந்தமெல்லாம் வந்துருமே சித்தப்பு. என்ன பண்றதுன்னு தெரியலையே
டேய், கிடைய பாரு, ஆட்டை காணோம்.
சித்தப்பு.
என்னடா?
எவனா இருந்தாலும் பிடிச்சி போடுவேன் சித்தப்பு, நான் பாத்துக்கிறேன், தூக்கிட்டு வந்துடுறேன் அவனை.
டேய், இந்த வீரே வருவான்னு அந்த களவாணி பையன் காத்துக்கு இருக்கானாக்க.
அப்புறம் என்ன செய்ய சொல்ற?
போடா போக்கத்த பல, நான் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வரேன்.
சரி சரி சரி
குட்டியை திறந்து விட்டு போறேன், பார்த்துக்க. ஏற்கனவே ஒரு ஆட்டை தொலைச்சு விட்டோம்.
அப்படின்றியா?
ஆமா.
ஆமா ஆமா, நீ தான் நாய் தர நடித்தர நல்லா பாத்துருவில்ல சித்தப்பு. சித்தப்பு விடிஞ்சே போச்சு, நீ என்னத்தை நம்ம தூங்குனா?
போ சித்தப்பு, குட்டியை தேடு போ.
ஆத்தா காளி ஆத்தா, நீ தான் கண்டுபிடிச்சி தரணும். உன்னை நம்பி தான் போகிறேன். நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும், என் மக்கள் எதுவும் தப்பு பண்ணியிருந்தாலும் நீ தான் பொறுத்துக்கணும். என் உசுறு என்னதில்லை, நீ தான் கண்டுபிடிச்சி தரணும். ஊர் என்னடா கால் தடம் பின்னி பின்னி கிடக்குதே. களவாணி புயல்களுக்கும் ஆத்தா துணை இருக்குதோ? ஒன்றுமே புரியலை. இது பிளவாடி தேவர்காடு, அது குன்னூரங்காடு, இது சுப்பையா கிணத்து கிழக்கு கடவு வழியா போகுதே, அந்த வழியா போயிருப்பானோ? இது கள்ளப்பட்டி காடு வழியா போகுதே, அப்படியே போனா ஆலாவூர்ணி வரைக்கும் போகுமே. ஆத்தா ஆலாவூர்ணி வரைக்கும் வந்திருக்கான்னா அவன் வடக்கத்திக்காரன் மாதிரி இல்லை தெரியுது. திருடுனவன் களவாணி போய் வடக்கத்திக்காரன்னா ஊர்ல நம்ம மான மரியாதை என்ன ஆகுறது? ஆத்தா காப்பாத்து, ஆத்தா காப்பாத்து. இந்த கால் தடத்தை பார்த்தா மாயங்கால் தடமா இருக்குமோ? அவனுக்கு நம்மள மாதிரி புத்துக்காலே. ஆகா, ஆலாவூர்னியே வந்துருச்சே. ஆத்தா உன் எல்லைக்கே வந்துட்டேனே. ஆத்தா குலசாமிக்கு நேர்ந்து விட்ட ஆடு ஆத்தா, என் பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும் ஆத்தா. உன்னை விட்டா எனக்கு யாரு ஆத்தா? நான் எங்கன்னு போய் ஆட்டை கண்டுபிடிப்பேன்? ஆனால் கண்டுபிடிச்சித்தான் ஆகணும் ஆத்தா, நீ தான் எனக்கு கண்டுபிடிச்சி தரணும். இந்த நாய் நம்ம கெடாவோட என்னப்பா பசிக்குதா? இந்தா சாப்பிடு சாப்பிடு. இந்த நாய் நம்மளை எங்கேயோ கூப்பிடுதே, எங்க கூட்டிட்டு போகுது?
அடடா, நம்ம கெடா மாதிரில தெரியுது. ஆ? ஆ. ஆத்தா, உன் கெடா தானா ஆத்தா? அடடடா, அதுதான், அதேதான். என் நெஞ்சில பாலை வாத்த ஆத்தா. ஆத்தா, என் ஆட்டை காப்பாத்தி கொடுத்துட்ட ஆத்தா. உன் மேல நான் வச்சிருந்த நம்பிக்கை வீண் போகல ஆத்தா, வீண் போகல. என் குடும்பத்தோட வந்து இந்த கடா உனக்கு வெட்டிடுறேன் ஆத்தா. இந்த நாய் ஆடு இதெல்லாம் பார்க்கும்போது என்னமோ நடந்திருக்கேன்.
என்ன மாமா அட்டை தூக்கிட்டு ஓடக்குள்ளேயே உசுறு போயிட்டு உசுறு வருதியா?
என்ன பொழப்பியா அது, நாய் பொழப்பியா? மாப்பிள வா, ஆபத்து கிட்டத்தை தாண்டிட்டோம், நீ கிளவே வரமாட்டா, ஓடிடுவோம் ஓடிடுவோம். வா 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 வா, தூக்கு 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 மாப்பிள தூக்கு.
முடியலப்பா.
ஐயா
மாமா நாய் மாமா.
அது நாய் மாப்பிள, புளிய பார்த்து பயப்படுற மாதிரி பயப்படுறா. அடிச்சு துரத்து மாப்பிள.
அப்படியா? சு ஏய் சு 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 யோ யோ மாமா என்ன ஓடிட்ட?
அடியே மாப்பிள, என் நாயில மாப்பிள புலி கொத்தோட கவீரும், உசுர காப்பாத்திக்க மாப்பிள. ஆள விட்றா சாமி.
ஆள விடுறா சொட்ட தலையா.
அப்பா, என் குலசாமியே நீதான்பா, என் செல்லமே.
என்ன பெரியா, இதான் கோயில் கட்டுறடாயா?
கோயிலுக்கு நேர்ந்து விட்ட கடாதான், ஆனா வெட்ட மாட்டேன்.
ஏன்?
ஏன்னா நாயோட உசுறு ஆட்டுட்ட இருக்கு, ஆட்டோட உசுறு நாய்கிட்ட இருக்கு, இதுக்கு ரெண்டு உசுரும் என்கிட்ட இருக்கு.
ஆ
அதனால வெட்ட மாட்டேன்.
அப்படியா? நான் கூட இந்த குடல் எடுத்து கொதிக்க வைக்கலாம்னு பார்த்தேன்.
போயா, அந்த ஆட்டை வெட்டினா அந்த நாய் தவிச்சு போகும், வெட்ட மாட்டேன் போயா.
ஒத்த உடம்பு கூடு, இதில் மொத்த புசுறு மூணு.
ஒத்த உடம்பு கூடு, இதில் மொத்த உசுறு மூணு. பெத்த புள்ள கூட நம்ம அத்து விடும் பூமி, பெத்த புள்ள கூட நம்ம அத்து விடும் பூமி. அட வச்ச இறக்கி வஞ்சகமில்லா ஆடு நாயும் சாமி. என் உசுறு அதுக்குள்ள, என் உசுறு அதுக்குள்ள, அதுக உசுறு எனக்குள்ள. நான் செத்தா கூட கண்ணீர் விடும் ஆடு நாயும் என் புள்ள. நான் செத்தா கூட கண்ணீர் விடும் ஆடு நாயும் என் புள்ள, என் புள்ள.
வீரமும் உழைப்பும் காதலும் நிறைந்த மலையடிவார கிராமமான என் சுரக்காய்ப்பட்டி கிராமத்தில் வாழ்ந்த குஞ்சாலி என்பவரின் வாழ்க்கையின் ஒரு துளியை அன்பும் பாசமும் கலந்து தூவியிருக்கிறோம். இந்த கதை உங்களுடைய மனசை அப்பி பிசைந்து எடுக்கும் என நம்புகிறோம். நன்றி, வணக்கம். அன்புடன் சி. அன்னக்கொடி.